இந்த உலகத்துல உண்டாயிருக்கிற சகலமே கண்களுக்கு தெரியாத விதத்துல தேவனுக்குள் இருந்தது இல்லையா? அதை எப்படி அவர் வெளியே கொண்டு வந்தார்? அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருக்கிறார். கர்த்தர் சகலவற்றையும் தனக்குள்ளே வைத்து கொண்டு அதை வெளியே தள்ளினார், வெளியே கொண்டு வந்தார். எப்படி தாயின் கர்ப்பத்தில் ஒரு குழந்தை உருவாகுதோ அந்த குழந்தையை உருவாக்கி சின்ன ஸ்பெர்மா உள்ள போது அப்புறம் அது குழந்தையா உருவாகுது. தலை, காலு, கை, கண்ணு, காது, மூக்குன்னு அது அழகா வடிவமைக்கப்படுது, உருவாகுது. அப்படி உருவாகி அது குழந்தையாக வெளியே வருது இல்லையா? அந்த மாதிரியே கடவுள் வந்து சகலவற்றையும் தன்னுடைய உள்ளத்துல கர்ப்பம் தரித்திருந்தார், உள்ள வச்சிருந்தார். அது எப்படி அவர் கண்களுக்கு புலப்படுகிற விதத்துல, கண்ணால பார்க்கிற விதத்துல அவர் வெளியே கொண்டு வந்தார். அப்படிதான் நாமளும் செய்ய வேண்டும். தேவன் நமக்கு தேவையான சகலவற்றை நமக்கு உள்ளே வச்சிருக்கிறார். எதுவும் நமக்கு வெளியிலிருந்து வரப்போறதில்லை, எல்லாத்தையும் நமக்கு உள்ளே வச்சிருக்கிறார். தேவன் உங்களுக்குள்ளே சகலவற்றையும் வைத்திருக்கிறார். அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு பேர் தான் ஆற்றல் செயல்படுவதுன்றோம். ஆற்றல் மூலமாக தான் அது வெளியே வருகிறது. அப்ப எல்லாவற்றையும் கர்த்தர் உள்ள வச்சிருந்தவர் வெளியே கொண்டு வந்தார். எப்படி கொண்டு வந்தாரு? அவரு பேசிய வெளியே கொண்டு வந்தார். எல்லாவற்றையும் உண்டாக கடவுது, உண்டாக கடவுது, உண்டாக கடவுதுன்னு சொல்லி சொல்லி எல்லாத்தையும் உண்டாக்கினார். எபிரேய பாஷையில ஆதியாகமம் ஒன்று ரெண்டு அதிகாரத்துல இந்த பேசினார்ன்றது பேசிக்கொண்டே இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. சொல்லுங்க, பேசிக்கொண்டே இருந்தார். எது வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்தாரு? அது நடக்கிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்தார். அது உண்டாகிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்தார். அப்ப நீங்களும் நானும் அப்படித்தான் செய்யணும். ஒரு காரியம் நடக்கிற வரையிலும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், உண்டாகிற வரையிலும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு முன்பாகவே அவர் உள்ள என்ன பண்றாருன்னா திட்டம் பண்ணுகிறார். எது எது எப்படி உண்டாக்கப்பட வேண்டும் என்கிற திட்டம் பண்ணுகிறார். திட்டம் பண்ணி அவர் பேசி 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 உண்டாக்கி தான் என்ன நினைச்சாரோ, என்ன மனசுல உண்டாகணும் என்று தீர்மானித்தாரோ அது வெளியே வந்து தன்னுடைய கண்களுக்கு முன்பாக காணும் போது அவர் கடைசியா சொன்னாரு, நல்லது என்று கண்டார். அப்ப தேவன் நல்லதே சிந்தித்தார், நல்லதே திட்டமிட்டார், நல்லதே பேசினார், நல்லது வெளியே வந்தது. கர்த்தர் இப்படிதான் நம்மகிட்டயே எதிர்பார்க்கிறார். கண்களுக்கு தெரியாம உள்ள இருக்கிற சகலவற்றை எப்படி வெளியே கொண்டு வர்றது? நல்லதை சிந்தித்து, நல்லதை பேசி, நல்லதை திட்டமிட்டு நல்லதை நாம் நமக்கு வெளியிலே உருவாக்க வேண்டும். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம், விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும்.
நாம் உலகங்கள் தேவனுடைய இவ்விதமாய் தோன்றப்படுகிறவை அறிந்திருக்கிறோம்.
ஒரே வார்த்தை, விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது. சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது.
தேவனுடைய வார்த்தையினால் அவர் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். அதுக்கு முன்னால் அவர் விசுவாசித்தார். ஏன்னா வார்த்தை வந்து விசுவாசத்துல தான் வெளியே வருது இல்லையா? சொல்லுது, விசுவாசத்தினாலே அவர் பேசினார். விசுவாசத்தினாலே மாத்திரம் அவர் பேசாமல் இருந்திருந்தால் நமக்கு இவ்வளவு காரியங்கள் இருக்கிறது என்பதை நமக்கு தெரியாமல் போயிருந்திருக்கும். எந்த ஒன்றையும் உண்டாக்குறது ரொம்ப சிம்பிள். எந்த ஒன்றையும் வெளியே கொண்டு வருவது ரொம்ப சிம்பிள். பேச வேண்டும். எப்படி பேசணும்? விசுவாசித்து பேச வேண்டும். பேசுறது ரொம்ப கடினமான ஒரு வேலையை போல செய்ய வேண்டும். எப்படி மூட்டை தூக்கி உழைச்சி கஷ்டப்படுறோமோ அந்த மாதிரி பேசுறதை ரொம்ப கடினமான ஒரு வேலையாக செய்ய வேண்டும். பேசுவதற்கு முன்பாக என்னென்ன தேவன் என்னெல்லாம் செய்தார்? பேசுறதுக்கு முன்னால அவருக்குள்ள அது ஐடியாவா தோணுது, ஒரு யோசனையா தோணுது. சும்மா பேசல. வசனம் ஏசாயால சொல்லப்படுது, தேவன் இந்த பூமியை முதலாவது திட்டமிட்டு அஸ்திபாரப்படுத்தினார்னு சொல்லப்படுது. திட்டமிடுதல் என்பது வெறும் பேனா பேப்பரை வச்சு இல்லை, உள்ள திட்டமிடுகிறார், ஐடியா பண்றாரு, கற்பனை பண்றாரு, அதை திட்டமாக வரைகிறார். அதை வந்து அவர் எப்படி பார்க்கிறாரு? ஒரு ஒரு பிக்சராக பார்க்கிறார், அதுக்கு ஒரு உருவம் கொடுக்கிறார். இப்படிதான் ஆக வேண்டும் என்று அவர் பார்க்கிறார். முதலாம் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், ஆறு நாள் அவர் எல்லாவற்றையும் இப்படித்தான் செட் பண்ணணும்னு பார்க்கிறாரு. கரெக்டா அதை பேசி உருவாக்கிட்டு ஏழாம் நாள் அவர் ஓய்ந்திருந்தார். அதாவது அவர் ஓய்ந்திருக்க வேண்டும் என்கிற அளவுக்கு பேசுறத ரொம்ப கடினமான வேலையை போல செஞ்சார். எப்படி நம்ம கஷ்டப்பட்டு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வீட்டில் வந்து டயர்டா தூங்குறோம், டயர்டா உட்கார்றோம். அந்த மாதிரி கடவுள் ஆறு நாளும் சகலவற்றையும் உண்டாக்கிட்டு ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார். தேவனே ஓய்ந்திருந்தார் பாருங்க. அதை நம்ம ஓய்வு நாள்னு அனுசரிக்கிறோம் இல்லையா? அப்ப அங்க பேசுறத ரொம்ப கடினமான ஒரு வேலையை போல செய்ய வேண்டும். கடினமான வேலைன்னா எப்படி? ரொம்ப கடினமா பேசணும், கஷ்டப்பட்டு பேசணும் அப்படி சொல்லல. உள்ள பேசுறதுக்கு முன்னால ஒர்க் அவுட் பண்ணணும். சொல்லுங்க, எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணணும். சத்தமா சொல்லுங்க, ஒர்க் அவுட் பண்ணணும். என்ன ஒர்க் அவுட் பண்ணணும்? உள்ள திட்டமிட வேண்டும். என்னத்தை பேச வேண்டும் என்று யோசிக்க வேண்டும், நிதானிக்க வேண்டும், தீர்மானிக்க வேண்டும். என்னத்தை பேசுகிறோமோ அது உருவாகும். என்னத்தை பேசுகிறோமோ நாம் அழைக்கிறோம். என்னத்தை பேசுகிறோமோ நாம் கட்டளையிடுகிறோம். என்னத்தை பேசுகிறோமோ அது உருவாக வேண்டும் என்று நம்முடைய தீர்மானத்தை வெளிப்படுத்துகிறோம். பேசுறது என்பது அப்படி உருவாக உருவாக்கக்கூடிய காரியம். ஆகவேதான் கரெக்டா பேசணும். தப்பானதை பேசிட்டா தப்பானது உண்டாயிரும். தேவையில்லாத பேசிட்டா தேவையில்லாத உண்டாயிரும். சரியானதை பேசணும். பாருங்க, இந்த பூமியில தேவையில்லாத காரியங்கள்லாம் இருக்குதே, அதெல்லாம் தேவன் பேசினாரா? தேவன் பேசவே இல்லை. தேவன் தேவையானதை மட்டும் பேசினார். சொல்லுங்க, என்ன பேசினாரு? சொல்லுங்க, தேவையானதை மட்டும். சொல்லுங்க, தேவையானதை. அப்ப தேவையானது இன்னதுன்றதை அறிஞ்சு யோசித்து கற்பனை பண்ணி அதை மட்டுமே பேச வேண்டும். பிள்ளையிடத்துல பேசும்போது தேவையானதை மட்டும் பேசணும். கணவன் மனைவியிடத்துல பேசும்போது தேவையானதை மட்டும் பேசணும். உலகத்தை பார்த்து பேசும்போது தேவையானதை மட்டும் பேச வேண்டும்.
தேவையில்லாத மனசுலயே பார்த்து யோசித்து தீர்மானிச்சு அதை அப்படியே முழுங்கிடணும். அது பேசக்கூடாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சொல்லுங்க, தேவையானதை மட்டும் பேசணும். அவர் பேசினாரு, வானம், ஆகாய விரிவு, பகலை ஆள சூரியன், இரவை ஆள சந்திரன். எப்படி பாருங்க, தேவையானதை பிரிக்கிறார் பாருங்க. நட்சத்திரங்கள், அது மட்டும் இல்ல, காற்று, மேகங்கள், சமுத்திரத்துல அலைகள், எல்லாவற்றையும் இன்ச் பை இன்ச்சா கடவுள் பிளான் பண்றார். நல்லா கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில இந்த திட்டமிடுதல் ரொம்ப அவசியம். திட்டமிடணும், இன்ச் பை இன்ச்சா திட்டமிட வேண்டும். உங்கள் நேரத்தை திட்டமிட வேண்டும், உங்கள் உங்கள் பணத்தை திட்டமிட வேண்டும், சகலவற்றையும் திட்டமிட வேண்டும். அப்போஸ்தலன் பவுல் எபேசியர்ல சொல்றாரு, இந்த காலம் நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிறபடியினால் உங்கள் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். காலத்தை திட்டமிட வேண்டும். நிறைய பேர் காலத்தை திட்டமிடுறது இல்லை, நிறைய பேர் பணத்தை திட்டமிடுறது இல்லை, நிறைய பேர் தங்களுடைய சரீரத்தின் ஆரோக்கியத்தை கூட திட்டமிடுறது கிடையாது. கண்டது கழுதை சாப்பிட்டு ஊதி போயிடுறாங்க. வீட்டை குறிச்சு, பணத்தை குறிச்சு, எல்லாத்தையும் குறிச்சு திட்டமிட்டு சரீரத்தை குறிச்சு திட்டமிடலன்னு வைங்க. சோறு இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும். சரீரம் போயிடுச்சுன்னா, ஆள் இல்லாம போச்சுன்னா என்ன பண்றது? அப்ப கடவுள் வந்து எல்லாத்தையுமே திட்டமிடுகிறார். பாருங்க, மனுஷனை படைக்கும் போதே அவன் ஆவி மனுஷன், அவனுக்கு ஒரு ஆத்மா வேணும், அவனுக்கு ஒரு சரீரம் வேணும், அவனுடைய சரீரத்துல இதெல்லாம் வேணும், இன்னும் எல்லாத்தையும் திட்டமிடுகிறார். அப்போ திட்டமிடுதலை நம்முடைய ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு பங்காக மாற்றிக்கொள்ள வேண்டும். திட்டமிடுகிறதின் மூலமாக தான் நாம் எந்த ஒன்றையும் சக்சஸ்ஃபுல்லா வெளியே கொண்டு வர முடியும், செயலாற்ற முடியும், உயர்த்த முடியும், பெருக்க முடியும். திட்டமிடுதல் ரொம்ப அவசியம். சில சமயங்கள் திட்டமிடுறதுக்கே நமக்கு தெரிய மாட்டேங்குது. திட்டமிடுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி திட்டமிடலாம், யாரை இந்த காரியத்துல வைக்கலாம், எதை இந்த காரியத்துல செய்யணும், எந்த நேரத்துல என்ன செய்யணும், எந்த நேரத்துல என்ன பேசணும், இதெல்லாம் வந்து திட்டமிட்டு பே- செயல்படுத்த வேண்டிய அற்புதமான காரியங்கள். தேவன் அப்படிதான் செஞ்சார். தேவன் முதலாக கற்பனையினால் நிரம்பினார். அநேக எண்ணங்கள் அவருக்குள்ள இருந்தது, சிந்தனைகள் இருந்தது. அதை ஐடியா பண்ணாரு. அந்த ஐடியாவை படமா பார்த்தாரு. அந்த படத்தை நிஜமாக்குவதற்கு பேசினார். பேசினாரு. பேசும்போது நம்ம கண்ணால பார்க்க முடியாது இருந்தது எல்லாம் அவருக்குள்ள இருந்து வெளியே வந்தது. இப்ப வெளியில இருக்கிற எல்லாமே அவருக்குள்ள இருந்து வெளியே வந்தது. சொல்லுங்க, அவருக்குள்ள இருந்து வெளியே வந்தது. சத்தமா சொல்லுங்க, அவருக்குள்ள இருந்து வெளியே வந்தது. ஆமென். அவருக்குள்ள இருந்து வெளியே வந்தது போலவே நமக்குள்ளும் சகலமும் இருக்குது. நமக்குள்ளும் சகலத்தையும் கர்த்தர் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று நம்மை பார்த்து எதிர்பார்க்கிறார். அவ்வளவு டெபாசிட் பண்ணியிருக்கிறார், அவ்வளவு நமக்குள்ள வச்சிருக்கிறார். இதை தான் நாம ரொம்ப ரியலைஸ் பண்ணணும். எப்படி ஒரு வானம் பூமி இருக்குதோ அந்த மாதிரி நமக்குள்ள வானம் பூமி கூட வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். சாலமோன் இப்படியே சொல்றாரு பாருங்க, இந்த வசனத்தை வாசித்து பாருங்க. உலகமே உள்ள இருக்குன்றாரு பாருங்க. பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
எப்படி பாருங்க, தேவனுக்குள்ள எப்படி உலகம் இருந்ததோ அப்படியே நமக்குள்ளே உலகத்தை வச்சிருக்கிறான்றாரு. வாசிங்க பதினொன்று, எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். அவர் சகலவத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். பாருங்க, நேர்த்தியாக சொல்லுங்க, நேர்த்தியாக. நேர்த்தியாக என்ன அர்த்தம்? நேர்த்தியானா திட்டமிட்டு இதுதான் வேண்டும்னு ரொம்ப குறிப்பாக பெர்ஃபெக்டா, பெர்ஃபெக்டா சொல்லுங்க, பெர்ஃபெக்டா. நேர்த்தியானா ரொம்ப நேர்த்தியா இருக்கு அப்படின்றது என்னது? பரிபூர்ணமா இருக்குது, ரொம்ப ஸ்கெட்ச் போட்டு கரெக்டா செஞ்ச மாதிரி இருக்குது. இதெல்லாம் அர்த்தம் அதுல நேர்த்தியானா. இன்னொரு அர்த்தம் நேர்த்தியானா ஒன்று கொண்டு கரெக்டா இணையும்படியாக நேர்த்தியாக அவர் சி அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவன். அதனால கர்த்தர் நம்மிடத்துல எப்போதுமே அந்த நேர்த்தி எதிர்பார்க்கிறார். சொல்லுங்க நேர்த்தி, சத்தமா சொல்லுங்க நேர்த்தி, இன்னும் சத்தமா சொல்லுங்க நேர்த்தி. நேர்த்தினா எப்படி? இந்த சீவி சிங்காரிச்சு இப்படிலாம் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் ஒரு நேர்த்தி. ஆள் அலங்கோலமா அழுக்கும் அழுக்கு மூட்டையா வந்து அது நேர்த்தி கிடையாது. நேர்த்தினா பெர்ஃபெக்ஷன். சொல்லுங்க பெர்ஃபெக்ஷன். ஆமா, ஒரு பொண்ணை திருமணத்துக்கு ஆயத்தம் பண்ணி கல்யாணம் மணமேடைக்கு கொண்டு வரும்போது அந்த பொண்ணு எப்படி வருது? மகா நேர்த்தியா வருது, மகா நேர்த்தியா வருது, அவ்வளவு அழகா வருது, அவ்வளவு பெர்ஃபெக்ஷன் வெளியே வருது. ஆமாவா இல்லையா? ஒரு குறையும் இருக்காது, யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஒரு மணமகனை பார்த்து மணமகளை பார்த்து கர்த்தர் பாருங்க இந்த உலகத்தை நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அவ்வளவு நேர்த்தியாக அவர் செய்திருக்கிறார். ஒன்றுக்கொன்று இசைந்து போகும்படியாக, ஒன்றுக்கொன்று இணையா இருக்கும்படியாக, ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்ட மாதிரி ரொம்ப அற்புதமா செய்திருக்கிறார். அடுத்த வார்த்தை, உலகத்தையும் அவர்கள் உள்ளத்துல வைத்திருக்கிறார். உலகத்தை எங்க வச்சிருக்கிறாரு? சத்தமா சொல்லுங்க, பைபிள் பாருங்க, உலகத்தையும் அவர்கள் உள்ளத்துல வைத்திருக்கிறார். சொல்லுங்க, உலகம் எனக்குள்ள இருக்குது. பெரிய வெளிப்பாடுங்க அது. தேவனுக்குள்ள எப்படி உலகம் இருந்ததோ அந்த உலகத்தை கர்த்தர் யாருக்குள்ளேயும் வச்சிருக்கிறாரு? எனக்குள்ளேயும் வச்சிருக்கிறார், நமக்குள்ளேயும் கர்த்தர் வச்சிருக்கிறார். அப்ப அவர் எப்படி வெளியே கொண்டு வந்தாரோ அப்படியே நாம ஒரு உலகத்தையே கொண்டு வரலாம். ஒரு உலகத்தையே வெளியே கொண்டு வர அளவுக்கு நமக்குள்ளே அவ்வளவு காரியங்களை டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறாரு. நாம வந்து அதை வெளியே கொண்டு வரதுக்கு முயற்சி எடுக்க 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 வேண்டுமே ஒழிய, அதை எடுத்தா போதும், அதை யோசித்து அதை கற்பனை பண்ணி அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு சிந்திச்சு அதை திட்டமிட்டு அதை வந்து ஒரு ஒரு பிக்சரைஸ் பண்ணி உள்ளே எல்லாம் பண்ணி பிக்சரைஸ் பண்ணி அதை விசுவாசிச்சு அதை பேசி அதை வெளியே கொண்டு வரும் பொழுது அது உங்களுக்கு பணமாய் மாறும், அது உங்களுக்கு செல்வமாய் மாறும், அது உங்களுக்கு ஏராளமாய் தாராளமாய் பெருக்கமாய் மாறும். அப்படிதான் பிசினஸ் வந்துச்சு, அப்படிதான் வந்து சகலம் வருது.
நாம் அதை செய்யறதுக்கு தான் நாம இறங்க மாட்டேன்றோம், ஒரு விதமா பயப்படுறோம். பாருங்க, அப்படி எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாமே அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நீங்களும் நானும் அப்படி இறங்கணும். இறங்குனாதான் வெளியே வரும். சொல்லுங்க, நேர்த்தியாக கர்த்தர் செய்தது போல எனக்குள்ள இருக்கிற உலகத்தை வெளியே கொண்டு வருவதற்கு நேர்த்தியாக நான் திட்டமிட வேண்டும். வீட்டில் நேர்த்தி வெளிப்பட வேண்டும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நேர்த்தி வெளிப்பட வேண்டும். கர்த்தர் நமக்குள்ள அப்படி வச்சிருக்கிறார் இல்லையா? சகலத்தையும் நமக்குள்ள வச்சு அவரை அவரை போலயே நாம வெளியே கொண்டு வந்து எதிர்பார்க்கிறார்.